Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் காத்துட்ருக்கு. அது பணம் சார்ந்த குட் நியூஸாக அமையட்டும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப நாளாக நான் கடன் கொடுத்து வச்சுருந்தேங்க, பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க, நான் வேலை செஞ்சதுக்கான பணத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அந்த தடைகள் எல்லாம் விலகி அவங்கக்கிட்டேருந்தே ஒரு கால் வரப்போகுது. உங்களுக்கு அந்த பணம் வந்து சேரப்போகுது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நிறைய நேரம் வந்து நமக்கு பணத்தட்டுப்பாடு ஆயிடுதுங்க. ஸோ இந்த பண வரவு அப்படின்றதுக்கு எதையேனும் ஒரு வழி இருந்தால் சொல்லுங்களேன். என்ன வழி செஞ்சாலுமே பணம் வருது, அதுக்கேற்ற செலவும் வந்து பணம் போயிடுதுங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு அமௌண்ட் பணம் வருது அப்படின்னா அதற்கு ஒரு வழி, எளிமையான வழி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னா, பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சூப்பரான பிரிஞ்சி இலை பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த பிரிஞ்சி இலை பரிகாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வித்தின் அ வீக் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமௌண்ட் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பிரிஞ்சி இலை அப்படின்னா இப்போ எல்லா இடத்துலையுமே ஃபுட் அப்படின்னு சொன்னாலே பிரியாணி தான் எல்லாருக்குமே வந்து நினைவுக்கு வரும். ஸோ பிரியாணி அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரியாணி இலை வந்து எல்லாருக்குமே நினைவுக்கு வந்துடுது. ஸோ இந்த பிரியாணி இலை அப்படின்னு சொன்னாலே இது வந்து ஒரு அசைவ பொருளா அப்படின்னுலாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. இலைகள் அப்படின்னாலே அது மூலிகை வகைகளில் தான் போய் சேரும். அதில் வாசனை பொருட்கள்லாம் இருக்குது, வாசனை இலைகள்லாம் இருக்குது. அதிலிருந்து இந்த உணவுப் பொருளுக்கு இந்த இலையை சேர்க்கும் பொழுது அது கூடுதல் நறுமணத்தை கொடுக்குது அப்படின்றதுக்காக தான் பிரியாணியில் இந்த இலையை சேர்த்தாங்க. நாளடைவில் அது ஒரு தனித்துவமான உருவத்தில் இருக்கிறதுனால அதை பிரியாணி இலையாகவே மாற்றிட்டாங்க. சைவ பிரியர்கள்லாம் பிரிஞ்சி இலைன்றாங்க, அசைவ பிரியர்கள்லாம் பிரியாணி இலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக இலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது மூலிகை வகைகளை சேர்ந்தது தான். ஸோ இது பிரியாணி இலையாக இருக்கே, இதை நான் தொடலாமா, இதை நான் பயன்படுத்தலாமா, இதை பூஜைக்கு எடுக்கலாமா அப்படின்ற கொஷின்லாம் இங்கே தேவையே கிடையாது. அதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். உணவாக பார்க்கக்கூடியவங்களுக்கு அது உணவுப் பொருளாக தெரியுது. இது நமக்கு ஈர்த்து தரக்கூடிய, ஆற்றல் தரக்கூடிய ஒரு மூலிகையாக நம்ம இதை வந்து நம்ம முதல்ல பார்க்கணும். ஸோ பிரியாணி அப்படின்ற ஒரு விஷயம், அந்த ட்ரெண்டிங்கெல்லாம் வந்து இப்போ தான் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த இலைகள்லாம் வந்து தோன்றி ஒரு எத்தனையோ கோடி வருடங்களுக்கு முன்னையே இந்த மூலிகைகள்லாம் வந்து தோன்றிடுச்சு. அதன் பிறகுதான் இதை நம்ம உணவுப் பொருட்களை பயன்படுத்தலாமா, இதில் பயன்படுத்தலாமான்னு பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரியாணி இலை, பிரிஞ்சி இலையை நம்ம கண்டிப்பாக வந்து இந்த ஸ்பிரிச்சுவலான விஷயங்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஸோ அப்படி என்ன இந்த பிரிஞ்சி இலை பரிகாரம் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பிரிஞ்சி இலையை நம்ம கடையில் வாங்க போகிறோம். வாங்கக்கூடிய பிரிஞ்சி இலை எப்படி இருக்குன்னா, உடஞ்சி போகாமல், பிஞ்சு போகாமல், ஓட்டை விழாமல் முழுமையான ஒரு இலையாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டி இருக்கோ, இல்லை எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவை இருக்கோ அந்த தொகையை நீங்கள் மென்ஷன் பண்ண போகிறீங்க மார்க்கர் மூலமாக. இப்போ நீங்கள் வந்து ஒரு க்ரீன் கலர் மார்க்கர் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து பெஸ்ட்டு, அழிக்க முடியாத ஒரு க்ரீன் கலர் மார்க்கர், பர்மனன்ட் மார்க்கராக நீங்கள் பார்த்து எடுத்துக்கிட்டு அந்த மார்க்கரை வச்சு இந்த பே லீஃபில் நீங்கள் எழுத போகிறீங்க. எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு 50,000 ரூபாய் வர வேண்டும், இல்லை எனக்கு 50,000 ரூபாய் தொகை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுங்க. எழுதிட்டு அந்த பே லீஃபை வச்சு பூஜை அறையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிடுங்க. தீபம் தூபம் எல்லாமே காண்பிச்சுட்டு அந்த இலையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் பீரோவில் பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல அந்த இலையை நீங்கள் வச்சிடணும். ஸோ இது பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். எனக்கு பீரோவில் பணம் வைக்கிற பழக்கமே இல்லைங்க, நான் வேறு ஒரு இடத்துல பெட்டியில் தான் வைப்பேன் அப்படின்னா எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் இந்த இலையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேர்க்கணும். இல்லை நான் எல்லாமே வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தாங்க, வீட்டில் பணம் வைக்கிற பழக்கமே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட ஒரு சின்ன பெட்டி மாதிரி வாங்கி அதில் ஒரு 100 ரூபாவோ இல்லை 500 ரூபாவோ பணத்தை போட்டுட்டு அதன் மேலே தான் இந்த இலையை நீங்கள் வைக்கணும். ஸோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த இலையை வச்சுட்டு இந்த இலை ஒரு 7 நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்குள்ளேயே இருக்கட்டும். 7 நாளைக்கு அப்படியே அதுக்குள்ளேயே இருக்கட்டும். ஸோ இந்த 7 நாள் கழித்த பிறகு அந்த 7வது நாள் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இலையை எடுத்து அதை அப்படியே நம்ம வந்து எரிச்சிடலாம். எரிச்சிட்டு அந்த துகள்கள் இருக்கும் இல்லையா, தூள், அந்த தூளை வந்து காற்றோட காற்றா கலந்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து நீரில் கலக்கிட்டு அதை சிங்கில் கூட நீங்கள் ஊற்றிடலாம். கால் படாமல் அதை எடுத்து நம்ம எடுத்துகிட்டு போய் அப்புறப்படுத்திடணும், அவ்வளவுதான். பட் அதை நீங்கள் எரித்து வெளியில் சாம்பலாக அப்படியே வந்து தூவி விட்டாலும் பரவாயில்ல, இல்லை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சிங்கில் போட்டாலும் பரவாயில்ல, அவ்வளோதான். ஸோ இது வந்து 7 நாள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருக்கணும். 7 நாள் நிறைவடைந்த பிறகு இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி இந்த பிரியாணி இலை, பிரிஞ்சி இலையை தொடர்ந்து 7 வாரங்கள் நீங்கள் செய்யணும். தொடர்ந்து 7 வாரங்கள் இதை நீங்கள் செய்யணும். ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கிறது தான் மங்களகரமாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த முதல் நாள் வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து 7 நாள் வைக்கிறீங்க. அப்புறம் அதை எடுக்கிறீங்க, எரிக்கிறீங்களோ கரைக்கிறீங்களோ அதை அப்புறப்படுத்துறீங்க. திருப்பி அடுத்த வெள்ளிக்கிழமையில எடுக்கிறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து 7 வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எழுதின அந்த அமௌண்ட் எக்ஸாக்ட் அமௌண்ட்டே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைனா அந்த அமௌண்ட்டை மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைக்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு ஏற்படும். தடைப்பட்டு போன பணம் வந்து உங்களுக்கு கைக்கு ஈர்த்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு 7 டேஸ்லேயே ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அது அவங்களுடைய அமௌண்ட்டை பொறுத்து இருக்குது, அவங்க எவ்வளோ வெளியில் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பொறுத்து இருக்குது. நிறைய பேருக்கு அது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 50,000 கேட்டு எழுதியிருந்தேங்க, எனக்கு வந்து ஒரு 20,000 25,000 தான் கிடைச்சிது, ஆனால் கிடைச்சிச்சுங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 7 நாள் நிறைவடைஞ்சிச்சுன்னா மீண்டும் அதை வந்து செய்யுங்க. திரும்பி உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை எழுதி மென்ஷன் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ எக்ஸாக்டாக முழு அமௌண்ட்டும் கிடைக்கும் அப்படின்றத விட ஒரு பாதி அமௌண்ட், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு பார்ட் பேமெண்ட் நமக்கு கிடைக்குது அப்படின்போது அது ஒரு நல்ல அறிகுறியாக தானே நமக்கு தெரியுது. ஸோ அதை வாங்கிட்டு அதுக்கு நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்த பே லீஃபில் இது பேலன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ வர வேண்டியிருக்கோ அதை எழுதி நீங்கள் பண்ணீங்கன்னா நேர்மையாக உழைத்து நீங்கள் உண்மையிலே தந்த பணமாக இருக்குது, உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது எந்த இடத்துல தடைப்பட்டு இருக்கோ அந்த தடையை விலக்கி விட்டு உங்ககிட்ட வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பிரிஞ்சி இலை பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் இந்த பேலீஃப் ஸ்பிரிச்சுவலான வழிமுறைகளை நிறைய இடங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நான் கேட்டு நான் பார்த்து வியந்து பலன் தந்த வழிமுறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பலன் கொடுத்துருந்தது, எவ்வளோ நீங்கள் அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, எவ்வளோ கிடைச்சிது அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எல்லோருக்குமே தனம் வரவும் கிடைக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடித்தவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.